தியானம் சார்.
கட்டி வர கட்டி வர கச்சேரியே ஐயா கச்சேரியே வெட்டி வர பாவாடை போய் மூடியே ஓடியா ஓடியா துடிக்குதடா துடிக்குதடா மின்கோவா மின்கோவா ஆகுதடா. அந்த கட்டி வர கட்டி வர கச்சேரியே கச்சேரியே வெட்டி வர வெட்டி வர பேர் முடியே அந்த ஐயா சந்தோஷியா ஐயா சந்தோஷியா சந்தோஷியா சந்தோஷம் பாவாராயா, உன் தாய்க்கு எப்படி பாதுகாப்பா இருக்கிறியோ அந்த மாதிரி இந்த மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்.
ஆமா,
இருக்கிறையா? நாளைக்கு வந்து மயான கொள்ள மலையாள பட்டணம் போகணும். அதாவது கொள்ள வைக்கணும். பக்கத்துல இருக்கிறியா?
ஞாயிற்றுக்கிழமை மயான கொள்ள,
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை மயான கொள்ள.
இந்த பூஜை சந்தோஷமா? எந்த குறையும் கிடையாது.
சந்தோஷம் வரல.
அந்த தேர் திருவிழா உச்சமெல்லாம் பக்கத்துல இருக்கிறியா? எந்த இன்னலும் இல்லாம மன குழப்பங்கள் இல்லாத பக்கத்துல இருக்கிறியா? உனக்கு வந்து இந்த பூஜை ஏறியா? கும்ப கொட்டிக்கிற ஏரியா? இந்த மக்களை கட்டியாவது பண்றியா?
அவர் அவர்கள்
யார் யாரையா வந்தது? யார் வந்தது? பேரிலே பெரியவர் தூர்வாச சாபத்தினால் பெரிய ஆண்டவனா ஆனார், பெரிய ஆயாலே அம்மா ஆனாரு. அந்த தூர்வாச சாபத்துக்கு தான் பெரிய ஆண்டவர் வந்திருக்காரு. ஐயா, நீ வந்தது சந்தோஷம். அதாவது உன்னுடைய மனைவிக்கும் உனக்கும் உன் பிள்ளை மார்களுக்கும் உன் மாமன் ஐயா எங்கே தூரே ஒரு வளையாரில்லே வார்த்தேசரா கலகலனே. வேலையப்பா நிறைய வேலை இருக்குது ஐயா. நீ ஆசை கொண்டே ஆசை கொண்ட பூமூடிலே ஐயா பூமூடிலே இங்க ஆடி வரே வந்தேசரா வேணுமாடா. ஓஹோ தேவா தேவா
அப்படி நிறுத்து.
இந்த பூமிடி மேல விளையாடக்கூடிய தெய்வம் யாரு ஐயா? இப்ப சத்தம் போட்டு உன் நாமதேதி சொல்லு ஐயா. யாரையா? வந்தது சந்தோஷம். இந்த பூஜை திருப்தி ஐயா.
இந்த கோயிலா ஏறியா சந்தோஷம்.
உனக்கு எப்படி மனசு திருப்தியா இருக்குதோ, இந்த நகர்ல வாழக்கூடிய மக்களுக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை கொடுத்து பக்கத்தில் இருக்கிற ஐயா.
இருக்கிறடா பக்கத்துல.
வருஷத்துக்கு ஒரு முறை அந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் திருவிழா உற்சவம் பத்து பேர் செய்தாலும் அந்த பலனாகப்பட்டது அந்த ஊருக்கு தான் சேரும்.
அந்த இலையை மாடிக்கலாம். வாழை
அப்படி இருக்கின்ற காலத்திலே இந்த ஊரை வந்து நல்ல முறையில காத்தரணும், பக்க துணை இருக்கணும். இருப்பியா ஐயா?
இருப்படா.
காற்று வழி சென்றாலும் கலர்மயம் இல்லாமல், தூர வழி சென்றாலும் துஷமயம் இல்லாமல், ஏமத்திலும் சாமத்திலும் எந்தெந்த வேலையிலும் உங்க தாயார் எப்பவும் இருப்பாங்க. இருந்தாலும் மக்களை காவல் கொண்டு ஆடி வர ஆடி வர வேணுமடா வாயா ஓடியா எப்போ வாயாண்டா வாயாண்டா எங்கே தூரே அவ எங்கே தூரே ஒரு வளையல பேசுறா கலகவனே தேவா தேவா பொருளே இந்த பூமி மேல விளையாடக்கூடிய தெய்வம் யாருன்னு எனக்கு தெரியலையப்பா.
கடவாடி சிறையாகுமா?
ஐயா
கஞ்சாவும் மதுமாமிட கொட்டி, அதை சின்ன கஞ்சாவும் மதுமாமிட கொட்டி பழங்களுடனே பதிவாழும் அழகான திருத்தலூர் அன்பாக கொண்ட
ஐயா, அப்படி இது மட்டும் கிடையாது. கிள்ளியிலே சாராயம், கிளியிலே சாராயம் குடிச்ச கருவாடு, எனக்கு மொண்டையிலே சாராயம் முதலே கருவாடு நான் படைத்தேன்.
இன்னும் என் காதுல
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. அதாவது உன் தங்க திருக்கொழிவில், அதாவது தாயாரும் பிள்ளையும் அண்ணனாகிய நீயும் பக்கத்துல இருந்து மக்களை கட்டிக்காக பண்ணணும்.
ஆமா,
இன்றைய தினத்துல போட்ட பூஜை ஒரு சந்தோஷம்.
நீ வந்த தெய்வம் யாரு? எனக்கு அதை சொல்ல ஐயா.
இந்த பூஜை ஐயா
தேவையான பேது
சாப்பிட்றது சொல்றேன். மூணுனா உண்டா இல்லைன்னு மக்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எங்க அப்பா ஏத்துக்கிறேங்க. இந்த பூஜை உங்களுக்கு
சொல்லு. பூஜையா பெட்டது.
சந்தோஷமா ஐயா. அதாவது உன் தங்கையா விளங்கக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு நீதான் வாக்கு தெய்வத்துக்கும் நீதான் வாக்கு கொடுத்த அந்த திரு அண்ணாமலையில இருந்து குடி கண் கொடுக்கிறேன்.
ஆ
என்னடா
ஆமா
எங்க கடைசி கல் முடிகிறதோ
திருவண்ணாமலைல இருக்கிற ஆளு?
ஆ ஆமா ஆ அப்படி என்று ஆமா
அங்கதான் உனக்கு ஆசானம். தங்கானி முன்ன போ, நான் பின்னே வருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்த என் தங்கைக்கு வந்து
மதுரை இல்ல
ஆ
அதாவது ஞாயிற்றுக்கிழமை
கதைலாம் சொல்றாங்க.
ஆ
மயான கொள்ளையும் அதை தொடர்ந்து அதாவது தம்பி சின்னதா செய்தாலும் தேர்தான், உலகளவு செய்தாலும் தேர்தான்.
ஆ ஆ ஆ ஆமா
சரிதான்.
ஏதோ எங்க கையில உள்ளதை வைத்து ஒரு தேர் சொப்பனிட்டு வீதி உலாகாட்சி வரப்போகிறது.
ஆ ஆ ஆமா ஆ
எந்த குறைபாடும் இல்லாமல் எங்க அப்பா பக்கத்துல இருக்க ஐயா.
பயமாக ஐயா.
ஆ.
எங்க அம்மாவை விட வேண்டாம். விடணும் என்றால் தேரில் ரதத்தில் உட்கார வைக்கும் தான் எனக்கு முதல்ல பணி வேண்டும்.
சரி சரி.
மூளைக்கு வளரத்தை காய் நினைக்கும் எனக்கு வேண்டும்.
ம். ம்,
எனக்கு வேண்டும்.
ஏதோ எங்க கையில உள்ளதை செய்த ஐயா. பத்து மூளை இருக்குது, இருபது மூளை நம்மளால போச்சு.
எனக்கு ரத்த பழிதான் அதிகம் தேவை. எங்க அம்மாவுக்கு எனக்கு கொடுத்த ஆகணும்.
தரேன் ஐயா. சரி அப்பா, தரேன் தரேன் தரேன், கண்டிப்பா தரோம்
பக்கத்துல
ஐயா. அந்த ஐயா, அதாவது உன் தங்கைக்கு மிச்சமானது ஒரு எலுமிச்சக்கனி மட்டும்தான்.
எந்த குறையும் இருக்காதா?
வாத்தி வரங்கொடையா வரங்கொடையா அருரி கை கொடையா கை கொடையா நெல்லுப்பது நானானே ஆகும் ஐயா, சொல்லுப்பது ஆகாதையா ஆகாதையா.
பேச உடனே நீ ஃபஸ்ட்டு.
எது போதும்?